முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தற்பொழுது தங்கியிருக்கக்கூடிய உத்தியோகபூர்வ இல்லம் குறித்து அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் குறிப்பிட்டிருந்த ஒரு விடயம் வந்து பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருந்தது. அதாவது அந்த வீட்டுக்கான வாடகையாக மட்டுமே நான்கு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் பணத்தினை வந்து வழங்கி வருவதாக சொல்லப்பட்ட ஒரு விடயம்தான். அதனைத் தொடர்ந்து அதற்கான ஒரு பதில் அளிக்கின்ற விதமாக ஒரு அறிக்கை ஒன்றுமே வெளியிடப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பல அதிரடியான திருப்பங்கள் அல்லது பல அதிரடியான தகவல்கள் என்று கூட சொல்ல முடியும். அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களிடமிருந்தும் அவர்களினுடைய தரப்பினரிடமிருந்தும் வெளிவந்திருக்கின்றன அல்லது கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த விடயங்கள் தொடர்பான ஒரு விரிவான தகவலை நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அதனையும் விட முக்கியமாக அவரினுடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்ட விவகாரமும் நீங்கள் அறிந்த ஒரு விடயம் தான். அதை அதை பற்றி நானே என்னுடைய காணொலிகளிலே பதிவிட்டிருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பாதுகாவலர்களினுடைய எண்ணிக்கை குறைக்கப்பட்ட தொடர்பாக முன்னெடுக்கப்பட்ட ஒரு சட்ட நடவடிக்கை தொடர்பாகவும் அது பற்றிய விவரங்களையும் நான் உங்களுக்கு விரிவாக சொல்ல போகின்றேன். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்கள் என்று சொல்லி பார்த்தோமானால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் மட்டுமில்லாமல் பொதுவாகவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து ஆட்சிக்கு வருவதற்கு முன்னதாகவும் சரி அல்லது பின்னதாகவும் சரி கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் அல்லது கொடுக்கக்கூடிய விடயங்கள் அல்லது கொடுத்த வாக்குறுதிகள் என்பன வந்து இந்த அரசியல்வாதிகளுக்கு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் வழங்கக்கூடிய சலுகைகளை வந்து பாதியளவாக குறைத்து நாங்கள் பொதுமக்களினுடைய சுமையை குறைப்போம் என்கின்ற மாதிரியான பலதரப்பட்ட வாக்குறுதிகளை தான் அவர் கொடுத்திருந்தார். அப்படி இருக்கின்ற பொழுது அதன் பின்னராகவும் பல நடவடிக்கைகளையுமே முன்னெடுத்திருந்தார்கள். அதனுடைய ஒரு கட்டமாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய பாதுகாவலர்களினுடைய எண்ணிக்கையும் குறைக்கப்பட்டது. அதே சமயம் அவரினுடைய அவர் தங்கியிருக்கக்கூடிய வீடு தொடர்பாக அண்மையில் ஒரு மக்கள் சந்திப்பிலே வந்து ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய உரையின் பொழுது குறிப்பிட்டிருந்தார். அதாவது அந்த வீட்டுக்கு நான்கு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் பணம் வந்து வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறதாகவும், ஆகவே ஒன்றில் அந்த வீட்டை விட்டு அவர் வெளியேறி செல்ல வேண்டும், இல்லை என்றால் அந்த வீட்டுக்கான வாடகையை அவரே கொடுத்து விட்டு அங்கே தங்க வேண்டும் என்கின்ற மாதிரியாக அவருடைய கருத்து இருந்தது. அதற்கு பதிலளிக்கின்ற விதமாக மஹிந்த ராஜபக்ஷ அவர்களிடமிருந்து கிடைக்கப்பட்ட ஒரு விடயம் என்பது, நான் மஹிந்த ராஜபக்ஷ என்பதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மறந்து விடுகின்றார் மறந்து விடுகிறார் போல் இருக்கின்றது. ஆகவே தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் தனக்கு எழுத்துப்பூர்வமாக உத்தியோகபூர்வமான ஒரு கோரிக்கை ஒன்றை அவர் தன்னிடம் விடுப்பாராக இருந்தால் நிச்சயமாக அந்த வீட்டில இருந்து தான் வெளியேறுவதற்கு தயார் என்கின்ற மாதிரியாக அவர் அந்த பதில் அறிக்கையிலே வந்து குறிப்பிட்டிருந்தார். இந்த மாதிரியான ஜனாதிபதியினுடைய கருத்து பின்னர் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய பதில் எல்லாவற்றுக்கும் இடையிலே இலங்கை அமைச்சரவையின் பேச்சாளர் பேச்சாளரான நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் வந்து இந்த ஒரு விடயம் தொடர்பாக தன்னுடைய கருத்தையும் குறிப்பிட்டிருந்தார். அதாவது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த எழுத்துப்பூர்வமான ஒரு உத்தியோகபூர்வ கடிதத்துக்காக அவர் காத்திருக்காமல் அந்த வீட்டை விட்டு அவர் வெளியேற வேண்டும், அதாவது அந்த வீட்டை விட்டு தர வேண்டும் என்கின்ற மாதிரியாக அவர் குறிப்பிட்டிருந்தார். ஏனென்றால் முப்பதாயிரம் சதுர அடிக்கு மேல் பரப்பளவு கொண்ட மாதந்தோறும் ரூபாய் நான்கு தசம் ஆறு மில்லியனை வாடகை மில்லியன் வாடகை செலவு கொண்ட மாளிகையில வந்து இருவர் மட்டுமே வாழ்வது என்பது பொதுமக்களுக்கு தேவையற்ற ஒரு சுமையா சுமையாக இருக்கின்றது, தேவையற்ற சுமையை ஏற்படுத்துகின்றது என்று சொல்லி அவர் அந்த இடத்துல குறிப்பிட்டிருந்தார். ஏனென்றால் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களும் அவருடைய மனைவியும் அந்த வீட்டிலே தங்குவதற்கு அவ்வளவு பெரிய வீட்டுக்கு அவ்வளவு பெரிய தொகையை இனி வந்து வாடகையாக செலுத்த முடியாது என்கின்ற மாதிரியாகத்தான் அவர்களுடைய கருத்தும் இருந்தது. அதே சமயம் அவர் மேலும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதாவது மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய மூன்று மகன்களும் அரச வளங்களை மாத்திரம் நம்பிக்கொண்டிருக்காமல் அவர்களினுடைய பெற்றோரை அவர்களை கவனித்துக் கொள்வது இன்னும் சிறப்பாக இருக்கும் என்கின்ற மாதிரியாகவும் குறிப்பிட்டிருந்தார். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நாமல் ராஜபக்ஷ அவர்கள் பகிரங்கமாக பல விடயங்களை அரசாங்கத்துக்கு சவாலாக விடுத்திருந்தார். அதாவது ஏற்கனவே தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் முடிந்தால் என் என் குடும்பம் என் குடும்பத்தின் மீது குற்றம் இருக்கு என்பதை ஆதாரங்களுடன் நிரூபித்து காட்டுங்கள் என்கின்ற மாதிரியாக தன்னுடைய சமூக வலைதள பக்கத்திலே பதிவேற்றிருந்தார். அதன் பின்னராக அவர்களுடைய தம்பி யோஷித ராஜபக்ஷ அவர்கள் வந்து கைதாகி இருந்த சமயத்திலே வந்து சொல்லியிருந்தால் நாங்களே வந்திருப்போமே, அரச அதாவது அரச பெட்ரோலிலே வந்து அவ்வளவு செலவழித்து அந்த இடத்துல சென்று அவர்கள் கைது செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது என்று சொல்லிவிட்டு சொல்லிய பின்னராக மீண்டுமாக பிணை கிடைத்ததன் பின்னர் அவர் சொன்ன ஒரு விடயம் என்பது, என் மீதும் என் தம்பி மீதும் ஏதாவது பிழை இருப்பின், ஏதாவது குற்றம் இருப்பின் ஆதாரத்துடன் நீதிமன்றத்தில் நிரூபியுங்கள் அப்படி என்று சொல்லியும் பகிரங்கமாக அவர் சவால் விடுத்திருந்தார். அதனுடைய ஒரு கட்டமாகத்தான் அவர்கள் என்னுடைய பிள்ளைகள், அவர்களுக்கே அப்பா நான், அப்ப என்னுடைய சவால் இருக்காதா என்கின்ற மாதிரியாகத்தான் அவர்களுடைய சவாலும் இருந்தது. அதாவது மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய சவாலும் இருந்தது. அதாவது எழுத்துப்பூர்வமாக நீங்கள் தந்தால் நான் அதனை விட்டு வெளியேறி வெளியேறுகின்றேன், மற்றும்படி நான் மஹிந்த ராஜபக்ஷ என்பதை வந்து நீங்கள் மறந்துவிடக்கூடாது என்கின்ற மாதிரியாக அவர்களுடைய பதில் கருத்து இருந்தது. ஆகவே இவற்றுக்கு இடையில தான் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்களினுடைய இந்த கருத்துமே வெளியிடப்பட்டிருந்தது. அதிலே முக்கியமாக அவர் குறிப்பிட்ட விடயம் என்பது, அரசியல்வாதிகளின் சலுகைகளை நீக்குவதும் குடிமக்கள் மீதான நிதி சுமையை குறைப்பதும் அரசாங்கத்தின் பணியாகும். ஆகவே இதனுடைய ஒரு கட்டமாகத்தான் நாங்கள் இந்த விடயங்கள் எல்லாவற்றையுமே செய்கின்றோம் என்கின்ற மாதிரியாக அவர் தன்னுடைய கருத்தின் பொழுதுவே சொல்லியிருந்தார். அதே போன்று நான் சொல்லியிருந்தேன், இவ்வாறு சொன்னவர்கள் உத்தியோகபூர்வ கடிதத்தை நீங்கள் தந்தால் நாங்கள் வெளியேறுவோம் என்று சொன்னவர்கள் மீண்டுமாக அதிரடியாக தலைகீழாக மாறி வேறொரு கருத்தை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி, அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், உத்தியோகபூர்வமாக எழுத்துப்பூர்வமாக அவர்கள் எங்களுக்கு அறிவிப்பார்களாக இருந்தால், அந்த வீட்டை விட்டு வெளியேறும்படியாக அறிவிப்பார்களாக இருந்தால் நாங்கள் இதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அதாவது நீதிமன்றத்திலே நாங்கள் நீதிமன்றத்துக்கு செல்லவிருக்கின்றோம் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய தரப்பில் இருந்து செய்திகள் வெளியாக இருக்கின்றன. கொழும்பு ஏழு விஜயராமவில் இருக்கக்கூடிய அந்த வீட்டை விட்டு வெளியேறும்படியாக எழுத்துப்பூர்வமாக அறிவித்தால் அதற்கு எதிரான நடவடிக்கை எடுப்பதற்கு ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய சட்டத்தரணிகள் குழு தயாராக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இவ்வாறு அவர்கள் சொல்வதற்கான காரணம் என்ன, அல்லது அல்லது வந்து ஜனாதிபதியினுடைய பக்கத்திற்கு, அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய பக்கத்திற்கு அவர்கள் எழுத்துப்பூர்வமாக அறிவிக்காமல் இருப்பதற்கான காரணம் என்ன அப்படி என்று சொல்லி அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம் என்பது, முன்னாள் ஜனாதிபதிக்கு கிடைக்க வேண்டிய அரசியலமைப்பு சலுகைகள் மற்றும் உரிமைகளை பறிக்கும் வகையில் இந்த சட்ட நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படுகிறது என்றால் முன்னாள் ஜனாதிபதிக்கு கிடைக்க வேண்டிய அரசியலமைப்பு சலுகைகள் மற்றும் உரிமைகளை பறிக்கும் வகையில் இந்த சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது என ஒரு பின்னணி உருவாகும். இதனால் தான் அனுர அரசாங்கம் வந்து இன்னமுமே உத்தியோகபூர்வமாக அறிவிக்காமல் வெறுமனே வெறுமனே வாய்ப்பேச்சாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய தரப்பினர் வந்து வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே சமயம் அவர்கள் இவ்வாறு உத்தியோகபூர்வமாக அறிவிப்பார்களாக இருந்தால் நாங்கள் அதுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுக்க இருக்கிறதுனால தான் மீண்டும் மீண்டுமாக நாங்கள் உத்தியோகபூர்வமாக நீங்கள் அறிவியுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் தங்களுடைய தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். அதாவது இவர்கள் உத்தியோகபூர்வமாக அறிவிக்காததுக்கு காரணம் தங்கள் மீது அப்படியான ஒரு பழிப்பெயர் வந்துவிடுமோ என்பதனால் தான் அவர்கள் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. அதே சமயம் நாங்கள் அதனை கட்டாயப்படுத்துவதற்கான காரணம் அவர்கள் அவ்வாறு உத்தியோகபூர்வமாக அறிவித்தால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காகத்தான் என்கின்ற மாதிரியாக அவர்கள் தங்களுடைய வெளிப்படையான கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இவர் இவற்றை எல்லாவற்றையும் கடந்து இந்த பாதுகாவலர்களினுடைய எண்ணிக்கை குறைக்கப்பட்ட தொடர்பாக வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அதாவது அவர்களுடைய பாதுகாப்பு அதிகாரிகளை அறுபதாக குறைத்திருந்தார்கள். அந்த ஒரு விடயத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினால நீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டிருந்த அடிப்படை உரிமை மனு மீறல் வந்து எதிர்வரும் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி மீண்டுமே விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி உயர் நீதிமன்றத்துல இன்று, அதாவது வியாழக்கிழமை ஆறாம் தேதியாகிய இன்றைய தினம் வந்து நீதி நீதிபதிகளால வந்து உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. இந்த குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக ஏற்கனவே அதாவது பாதுகாப்பு பற்றி மறுசீர மறுபரிசீலனை செய்யாமல் அவர்கள் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதியினுடைய தரப்பு சார்ந்து வாதிட்ட வழக்கறிஞர் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். ஏனென்றால் ஜனாதிபதி அவர்கள் தரப்பிலிருந்து சொல்லப்படுவது வந்து எல்லா ப பரிசீலனைகளையும் செய்துதான் நாங்கள் பாதுகாவலர்களின் எண்ணிக்கையை குறைத்தோம் அப்படின்னு சொல்லி, ஆனால் இவர்கள் சொல்வது வந்து இல்லை, மறுபரிசீலனை செய்யாமல் அவர்கள் அந்த பாதுகாப்பு எண்ணிக்கையை குறைத்திருக்கின்றார்கள். ஆகவே இது வந்து அடிப்படை மனித உரிமை மீறல் அப்படின்னு சொல்லித்தான் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அது தொடர்பாக வழக்கு விசாரணை வந்து மீண்டுமாக மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. பார்க்கலாம் இதனுடைய முடிவுகள் எவ்வாறாக அமைய போகின்றன அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட இருவருக்கு ஒரு வீட்டுக்கு நான்கு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் வாடகை மாதாந்தம் வழங்கப்படுகின்றது என்றால் நிச்சயமாக அது ஒரு பெரிய ஒரு பணத்தொகை. அதனை மிகவுமே குறைக்கின்ற இடத்து அல்லது அதனை முழுமையாகவே இல்லாமல் செய்கின்ற இடத்து மக்கள் மக்கள் மீது இருக்கக்கூடிய சுமை நிச்சயமாகவே குறையும் என்பது எல்லாருடைய பொதுவான கருத்தாகவும் இருக்கின்றது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை வந்து கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.